உடல் நல பிரச்சனைகளை சொல்லி அடிக்கும் கில்லி தான் இந்த நெல்லி. வாங்க விரிவாக பார்க்கலாம். நாம் தினமும் சாப்பிடக்கூடிய காய்கள் மற்றும் பழங்களில் பலவித ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அப்படி பலவித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் தான் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காயில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், புரதச்சத்து, நார்ச்சத்து இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. மேலும் ஆயுர்வேதத்தில் நெல்லிக்காய் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுது. குறிப்பாக குளிர்காலத்தில் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால பலவித நன்மைகள் கிடைக்குது. இது முக்கியமாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. குளிர்காலத்தில் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் சில முக்கியமான ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை கண்டிப்பாக அதிகரிக்கும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பருவகால நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள்ல இருந்து உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது தவிர நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிகல்ஸ்லேருந்து உங்களோட உடம்பை பாதுகாக்கும். அடுத்து நெல்லிக்காயை சாப்பிட்றது செரிமானத்துக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். இது மலச்சிக்கல், வாயு தொல்லை மற்றும் அமிலத்தன்மை போன்ற வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகப்படுத்துது. இதனால் செரிமானத்தை மேலும் மேம்படுத்தும். அடுத்து நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் சாறு குடிப்பது சருமத்தை மிகவும் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்க உதவும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்குது. இது சருமத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி சருமத்துக்கு ஒரு பொலிவை கொடுக்குது. தோலில் தோன்றும் சுருக்கங்கள் மற்றும் முகத்தில் தோன்றும் முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கவும் இது பயன்படுது. மேலும் நெல்லிக்காய் கூந்தலுக்கு இயற்கையான ஒரு தீர்வாக பார்க்கப்படுது. இது கூந்தலை வலுவாகவும் பளபளப்பாகவும் மாற்றுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து கூந்தலின் வேர்களை வலுப்படுத்த உதவுது. இது முடி உதிர்வதை குறைக்குது. இது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயால் பொடுகு பிரச்சனையும் நீங்கும். அடுத்து முக்கியமான பிரச்சனையை சரி செய்யுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமனால் அவதியில் இருக்கிறவங்களுக்கு நெல்லிக்காய் ஒரு சிறந்த கனி. நெல்லிக்காய் வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது மற்றும் கொழுப்பை எரிக்க பயன்படுது. உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு எல்லாத்தையுமே எரிச்சிடும். இது தவிர இது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்க உதவுது. இது விரைவான எடை இழப்புக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.